ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வெண்டைக்காய் வச்சு ஒரு பொரியல் ஈஸியாக எப்படி செய்யலாம், ஒரு 5 நிமிஷத்தில் செஞ்சிடலாம். அதுக்கு நான் வந்து கடுகு சீரகம் தாளிச்சிக்கிறேன் ஃபஸ்ட்டு. அது கூட உளுத்தம்பருப்பும் சேர்த்துக்கிறேன். உளுத்தம்பருப்பு சேர்ந்தோன்னா கொஞ்சோண்டு பூண்டு 4 பல்லு தட்டி போட்டுக்கிறேன். அப்புறமா பார்த்திங்கன்னா வெண்டைக்காய் நான் வந்து இப்படி கட் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா கழுவி தொடச்சிட்டு இப்போ அதை எடுத்து போட்டுக்கிறேன். நல்லா கழுவி கட் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். இப்போ அதை அது கூட சேர்த்துக்கிறேன். ஒரு 1/4 கிலோ வெண்டைக்காய் எடுத்திருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா லைட்டாக ஒரு வதக்கு வதக்கி எல்லாத்தையும் ஒன்று சேர பரட்டி விட்டுட்டு இப்போ அதுக்கப்புறமா நான் வந்து தூள் போடுறேன். இப்போ உப்பு தான் போட்டிருக்கேன், கருவேப்பிலை உப்பு தான், அதை கலராக இருக்குது. இப்போ அதுக்கு தேவையான தனி மிளகாத்தூள், அப்புறமா பார்த்திங்கன்னா கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் தண்ணி ஊற்றிருக்கேன். ரொம்பலாம் ஊற்றலை, ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் தான் ஊற்றிருக்கேன் பாருங்கள். இப்போ பாருங்கள், ஒரு பரட்டு பரட்டிட்டு இப்போ நான் அப்படியே மூடி வச்சிட போகிறேன் இதை. இப்போ பார்த்திங்கன்னா இது வந்து கலர் மாறாமல் அப்படியே பச்சை கலராகவே இருக்கும். அதை மாதிரி எப்படி செய்யலாங்கிறத தான் நம்ம பார்க்குறோம். இப்போ பாருங்கள், அப்படியே மூடி வச்சிடறேன். இப்போ திரும்ப ஒரு 3 நிமிஷம் கரெக்டாக 3 நிமிஷம் கழித்து எடுத்து பார்த்தோம்னாக்கா நல்லா புழுங்கி வெந்திருக்கும். திரும்ப ஒரு பரட்டு பரட்டி விட்டுறேன். திரும்ப ஒரு பரட்டு பரட்டி விட்டுட்டு செத்த அப்படியே வச்சுருக்கேன் பாருங்கள். ட்ரை ஆகிடுச்சு, ஆனால் லைட்டாக இன்னும் கொஞ்சம் வேகணும், அதுக்காக அப்படியே வச்சுருக்கேன். இப்படியே பரட்டி விட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் அப்படியே இப்போ வதங்கிடுச்சு பாருங்கள் நல்லா எல்லாமே. இப்போ பார்த்திங்கன்னா அது கூட வந்து நான் ஒரு டேபிள் ஸ்பூன் கடலை மாவு எடுத்திருக்கேன். அதில் வந்து அரை டேபிள் ஸ்பூன் தான் நான் தூவியிருக்கேன் பாருங்கள். மீதி எடுத்துடுறேன், நான் கொஞ்சோண்டு எடுத்துட்டேன். அரை டேபிள் ஸ்பூன் போட்டுட்டு மீதி எடுத்துட்டேன். இப்போ அப்படியே 2 கலரு கலரி கொடுத்தோம்னாக்கா ஒரு 4 வாட்டி இப்படி பரட்டி பரட்டி விட்டுட்டு அப்படியே செத்த ஒரு 2 நிமிஷம் அப்படியே அடுப்பில் போட்டு வச்சிட்டோம்னாக்கா அந்த தண்ணி இருந்துச்சுன்னா கூட ஒஞ்சிரும். அதுக்காக தான் அப்படி பரட்டி எடுக்கிறது. அப்படியே போட்டால் பாருங்கள், வெண்டைக்காய் பொரியல் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். நல்லா சூப்பராக இருக்கும். நல்லா ட்ரையாகவும் ஆகிடுச்சு, தண்ணி இல்லாமல் கலருமே உங்களுக்கு மாறாமல் எப்படி அப்படியே வந்திருக்கு பாருங்கள். இது வந்து லஞ்ச் பாக்ஸில் குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். குழந்தைங்க சாப்பிட்டா ரொம்ப நல்லது. இது வெண்டைக்காய் உடம்புக்கு ரொம்ப நல்லது, நார் சத்தும் அதிகமாக இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதேமாரியே நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். குழந்தைங்களுக்கு ஸ்கூலுக்கு லஞ்ச் பேக்கில் செஞ்சு கொடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, bye bye, thank you.